Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் சுவையான ஒரு சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு நூறு கிராம் பாசிப்பருப்பு ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்து பார்க்கலாம். ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்தாச்சு. ஒரு மினிமம் சைஸ் சவு சவுக்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். தோல்லாம் நீக்கி அதை போட்டுடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், நாலு பச்சை மிளகாய் நீட்டு ஷேப்பில் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் கல் உப்பு, அரை லிட்டர் தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போடலாம். ரெண்டு விசில் வரட்டும் வெயிட் பண்ணலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் வேர்க்கடலை தோல்லாம் நீக்கி வச்சுருக்கிறேன், அதை போட்டுடலாம். வறுத்த வேர்க்கடலை தான். அஞ்சு பூண்டு தோல் உரிச்சு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுடலாம். இப்போ இதெல்லாம் தண்ணி ஊற்றாமல் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ கொரகொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ இது கிணத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு. யாரெல்லாம் போயிடுச்சு திறந்து பார்க்கலாம். பாசிப்பருப்பு சவுச்சவும் நல்லா வெந்துச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு போட்டலாம். ரெண்டு காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டலாம். இப்போ ஒரு மினிமம் சைஸ் வெங்காயம் நீட்டு ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன், அதையும் போட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்ச வேர்க்கடலை, பூண்டு, பச்சை மிளகாவை இதில் போட்டுடலாம். இது நல்லா ஸ்மெல் வரும். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்தது போதும். இந்த டைமில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற சவு சவு பாசி பருப்பு எடுத்து ஊற்றிடலாம். இப்போ இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா கம கமன்னு டேஸ்ட்டான சவு சவு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒயிட் ரைஸோட சேர்த்து சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.